அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைய தலைப்பு வீட்டில் எத்தனை கதவுகள் இருந்தால் பணமும் பொருளும் குவியும் வீட்டில் அப்படிங்கிறதா இந்த பதிவோட விஷயம். இது வந்து ஒரு நிறைய பேர் கேட்ட கேள்வி, வாஸ்துவை பற்றி பணம் வரவுக்கு நிறையா சொல்லுங்கன்னு கேட்டாங்க. ஸோ அதுக்கு நம்ம இருக்கிற வீடு வந்து சரியாக இருக்கா, அதுக்கு என்ன தோஷங்கள் இருக்குது, அதை முதல் சரி பண்ணாதான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி விரைய செலவுகள் இதெல்லாம் வராமல் இருக்கும். பணம் பொருளும் வீட்டில் நிறையா சேரும், இல்லைன்னா கஷ்டமாயிடும். ஸோ நம்ம என்னதான் பாடுபட்டாலும் அப்புறம் ஒன்றுமே நம்ம நிற்காம போகுது. அந்த மாதிரி நிலைகள் வரக்கூடாதுங்கிறக்காக தான் இந்த பதிவு. இதில் சில பரிகாரங்களும் கொடுக்குறேன், என்னென்ன செய்யணுங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் செஞ்சுக்கோங்க. முதல்ல வந்து ஒரு டோர் எத்தனைங்கிறத தெரியறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து ஒரு என்ட்ரன்ஸ் டோர், ஒரு வீட்டுக்கு முக்கியமாக இருக்கிறது என்ட்ரன்ஸ் டோர். அந்த என்ட்ரன்ஸ் டோரை பற்றி முதல்ல வந்து ஒரு சின்ன பதிவு கொடுத்துறேன். அதுக்கப்புறம் எத்தனை டோர் இருந்தால் என்னங்கிறத அதுக்கப்புறம் பதிவு அடுத்து வர்றதை சொல்கிறேன். சரிங்க. முதல்ல வந்து மெயின் டோருங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மெயின் டோர் வழியாக தான் நம்மளோட சந்தோஷம், வெற்றி, செல்வம், அமைதி, மன அமைதி, குடும்ப அமைதி, நோய் நொடி, கண் திருஷ்டி, ஏவல், இது எல்லாமே அந்த மெயின் டோர் வழியாக தான் நம்மளுக்கு உள்ளே வர்றது. நம்ம வந்து போகிறதுக்கு மட்டும் அந்த மெயின் டோர் பாதை இல்லை. நல்லதும் அது வழியாக தான் வருது, கெட்டதும் அது வழியாக தான் வருது. அப்போ நம்ம வந்து அந்த மெயின் டோரை முதல் முக்கியமாக கவனத்தை எடுத்துக்கிறணும். அது எந்த திசையில் இருக்குது, அது எந்த மாதிரி பொசிஷனில் இருக்குது, அதுக்கு என்ன ரெமிடிஸ், அதை முதல் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்து எத்தனை டோருங்கிறத நம்ம அடுத்து. முதல்ல வந்து நுழைவாயில் திசை அப்படிங்கிறது இப்போ வடக்கு திசையில் உங்களுக்கு டோர், வடக்கு திசை, வடகிழக்கு திசை, கிழக்கு திசை அல்லது மேற்கு திசை. இந்த திசையில் வந்து வீட்டோட டோர், என்ட்ரன்ஸ் டோர் இருந்துச்சுன்னா நல்லது. அதே தெற்கு, தென்மேற்கு, வடமேற்கு அல்லது தென்கிழக்கு போன்ற திசையில் வந்து டோர் இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளே வந்து நெகட்டிவ் எனர்ஜிகள் நிறையா உள்ளே வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நம்மளால் வந்து நோய் நொடி, கடன், விரய செலவுகள், வீட்டில் நிம்மதி இல்லை. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, வெளியே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வெளியே நான் குடும்பத்தோட ஒரு ஷாப்பிங் போனோம், ஒரு ஹோட்டலுக்கு போனோம், பீச்சுக்கு போனோம், சுற்றி பார்க்க போனோம், வெளியே ரொம்ப அமைதியாக இருந்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். வீட்டுக்குள்ளே வந்த உடனே எங்கே இருந்தால் வருதுன்னு தெரியல அந்த சண்டை. அதெல்லாம் அந்த நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க நெகட்டிவ் எனர்ஜி. அந்த நெகட்டிவ் எனர்ஜி ஆகப்பட்டதை நம்மளை வந்து அந்த விஷயங்களை செய்ய வைக்கிது. இதுக்கெல்லாம் இந்த திசையில் இருக்க மெயின் டோர் முக்கியமாக பங்கு வகிக்குது. நம்ம விடுற சுவாசம், நம்ம என்ன அலைகள், நம்மளோட எண்ணம் தான் சுவாசமாக வெளியே பிரதிபலிக்கிறது. நம்ம வீட்டுக்கு வந்து போகிறவங்களோட நிலைகள், அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வந்தோடனே அவங்க விடுற பெருமூச்சுகள், அவங்களோட கஷ்ட நஷ்டம். வீடான இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வீடான வீட்டில் எப்பயுமே அழுதுகிட்டே இருக்காத அப்படிம்பாங்க.
ஏன்னா அந்த அழுகிறப்ப அந்த எண்ண அலைகள், அந்த அழுகை, அதோட தாக்கங்கள் அந்த வீட்டில் இருக்கிற மனிதர்கள் எல்லாத்தையும் பாதிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம ஆளுங்க வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்துல சொன்னாங்க, வீடான வீட்டில் அழுகக்கூடாது, விளக்கு வச்சோன்னு அழுகக்கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம். நம்ம எண்ண அலைகளை அந்த வீட்டில் வந்து பாதிப்பை உருவாக்கும். அப்போ இந்த திசையில் தெற்கு, தென்மேற்கு, வடமேற்கு அல்லது தென் கிழக்கு போன்ற திசைகளில் கதவுகள் இருந்தால் தவிர்க்கணும். அதே தெற்கு தென்மேற்கு தவிர்க்கணும். அதுக்கு ரெமெடிஸ் இருக்குது. அது ரொம்ப பாதிப்பு அதிகமாக கொடுக்குறது தெற்கும் தென்மேற்கு திசையும் அதிக பாதிப்புகளை கொடுக்கும். அப்போ இந்த திசையில் வந்து டோர் இருந்துச்சுன்னா அந்த நிலைக்கு கீழே வந்து வாஸ்து பிரகாரம் சில பொருட்கள் புதைப்பாங்க. வேற வழி இல்லை, நம்மளுக்கு வந்து அந்த சைடு தான் வாசல் வச்சு ஆகணும். அந்த தெருவுக்கு வந்து அந்த சைடு தான் வாசல் வச்சு ஆகணும். நம்ம இஷ்டத்துக்கு வந்து வாசலை திருப்பிலாம் வைக்க முடியாது. அப்படிங்கிற நிலையில் இருக்கப்ப அதுக்கு சில விஷயங்கள் செய்யும். வாஸ்து பிரமிடுனே விற்கிது கடைகளில். 6க்கு 6, 9க்கு 9, 12க்கு 12, இந்த மாதிரி வாஸ்து ஒரு அடிக்கு ஒரு அடி உள்ள பிரமிடுகள்லாம் கிடைக்கிது. தாமிர பிரமிடு தெற்கும் தென்மேற்கு திசையில் வீடு இருந்துச்சுன்னா, வாசல் இருந்துச்சுன்னா அவங்க புதைக்க, அவங்க வீட்டில் வைக்க வேண்டிய முதல்ல வந்து நெகட்டிவ் எனர்ஜியை வரவிடாமல் தவிர்க்கணும். நம்மளுக்கு குடும்பத்துக்கு நல்லது நடக்கிறதுக்கு தாமிரத்தில் ஆன பிரமிடு முதல் உள்ள வைங்க. அது ஒரு வாஸ்து அஸ்ட்ராலஜர்கிட்ட முறையாக கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கு என்ன மாதிரி செஞ்சால் சரியாக இருக்கும், அதுக்கு என்ன மாதிரி வாஸ்து பொருட்கள் வைக்கணுங்கிறத ஒரு டிசிஷன் கேட்டுட்டு செய்யுங்க. அதே மாதிரி வடமேற்கு திசை, அந்த திசையில வந்து அந்த மாதிரி மெயின் டோர் அமைஞ்சிருச்சுன்னா நீங்கள் வைக்க வேண்டியது வெண்கலத்தில் ஆன, முதல் சொன்னது தாமிர பிரமிடு, இது வெண்கலத்தில் ஆன பிரமிடு, வெண்கலத்திலே செஞ்சிருப்பாங்க பிரமிடு. அந்த பிரமிடு வச்சிங்கன்னா அங்கே இருக்க நெகட்டிவ் எனர்ஜி அந்த பிரமிடு காலி பண்ணி நல்ல சக்திகளை உள்ளே கொண்டு வரும், நல்ல எனர்ஜிகளை உள்ளே கொண்டு வரும். அதே தென் கிழக்கு திசையில் இருந்தாலும் செம்புத்த வீட்டிலே வைக்கலாம். தென்கிழக்கு திசை, இந்த திசையில் மெயின் டோர் அமைஞ்சாலும் இந்த மாதிரி தாமிரத்திலான பிரமிடு வைங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள முதல் அமைதி, நிம்மதி, வரவு, விரைய செலவுகள் தவிர்க்கப்படும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், நிம்மதியான தூக்கங்கள் இருக்கும், செல்வ நிலை அதிகமாக வளரும். சரி, இது வந்து மெயின் டோரை பற்றி பார்த்துட்டோம். இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிற கதவுகள், இந்த மெயின் டோரை விட்டுருங்க, அதை கணக்கில் எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? வீட்டுக்குள்ளே இருக்கிற எத்தனை கதவுகள் இருக்கோ அதுக்கு தகுந்த பலன். இப்போ 2 டோர் இருக்குது ஒரு வீட்டுக்கு. அந்த மாதிரி உள்ள வீட்டுக்குள்ளே 2 டோர் இருந்துச்சுன்னா அந்த வீட்டுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், அந்த குடும்பத்தாருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். 3 டோர் இருந்துச்சுன்னா எதிரிகள் நம்மளுக்கு மறைமுக எதிரிகள் அதிகமாகிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த வீட்டுக்குள்ளே வந்து இருந்தோம்னா நம்மளுக்கு மறைமுக எதிரிகள் அதிகமாவாங்க. அதுக்கு இது மாதிரி இந்த பிரமிட் முறையில் சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? 4 டோர்கள் இருந்தால் நீண்ட ஆயில் பிரச்சனை அந்த குடும்பத்தில் இருக்காது யாருக்கும். அதனால் நல்லது செய்யும். 4 டோர் இருந்தால். 5 டோர் இருந்தால் நோயினால் ஓயாமல் வீட்டில் இருக்கவங்களுக்கு அதிகமாக ஒரு ஆள் மாற்றி ஒரு ஆள் மாற்றி ஒரு ஆள் மாற்றி ஆஸ்பத்திரி செலவுகள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
நோய்களோட ஆபத்துகள் இருக்கும். 5 டோருக்கு. 6 டோர் இருந்தால் புத்திர பாக்கியம் தடைபடும். குழந்தை இல்லை அப்படிங்கிற நினைக்கிறவங்க பார்த்தா உங்கள் வீட்டில் 6 டோர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அதுக்கு இந்த பிரமிடு தான் உங்களுக்கு சரியான விஷயம் நிறையா இருக்குது. ஏன்னா பிரமிடு ரொம்ப எளிமையாக கிடைக்கிறது. பிரமிடு சீனா வாஸ்துல இருக்குது, வலம்புரி சங்குகள் இருக்குது, ராமர் பட்டாபிஷேகம் காயின் இருக்குது, இன்னும் வாஸ்து பிரகாரம் நிறையா பொருட்கள் இருக்குது. நான் உங்களுக்கு இந்த பிரமிடை மட்டும் சொல்கிறேன், ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன், இதை பாருங்க. சரிங்களா? 6 டோர் புத்திர பாக்கியம் தடை. 7 டோர் இருந்தால் எப்பயாச்சும் நம்மளுக்கு ஒரு ஆபத்து, வெளியே போனால் ஆக்சிடென்ட் ஆகிறது, கீழே உழுவுறது, கையில் அடிபடுறது, காலில் அடிபடுறது, அடுப்பில் சுட்டுக்கிறது, வீட்டில் இடிச்சுக்கிறது, இந்த மாதிரி ஆபத்துகள் அதிக ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது 7 கதவுகள் இருந்தால். 8 கதவுகள் அந்த வீட்டுக்குள்ளே இருந்து செல்வ நிலை ஆட்டோமேட்டிக்காக உயர ஆரம்பிச்சிடும். நம்மளோட செல்வ நிலை உயர ஆரம்பிச்சிடும். 9 கதவுகள் இருந்தாலும் நோய்கள் ஏற்படும். 10 கதவுகள் இருந்தால் பணம் பொருளாதாரம் விஷயம் சடம் ரொம்ப குயிக்காக ஏறும் நம்மளுக்கு. நண்பர்களே, இன்னும் பதிவுகள் இருக்குது. சில பேர் கேட்கலாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், எனக்கு ஒரு ரூமு தான், அந்த ஒரு ரூமில் தான் நாங்கள் கஷ்டப்படுற ஃபேமிலி, எங்களுக்கு ஒரு ரூமுக்குள்ளே தான் நாங்கள் சமைச்சுக்கிறோம், அந்த ஒரு ரூமில் தான் சாப்பிட்டுக்கிறோம், அந்த ஒரு ரூமில் தான் படுக்கிறோம், அந்த ஒரு ரூமில் தான் சாமி கும்பிட்றோம், எல்லாமே எங்களுக்கு அந்த ஒரு ரூம் தான், எங்களுக்கு இருக்க அந்த ஒரே கதவு தான். இப்போ இதுக்கு என்ன பலன், நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அதுக்கு பரிகாரம் இருக்குது. உங்களுக்கு அடுத்த பதிவுகளில் அதை பற்றி உங்களுக்கு நான் ஒரு விரிவாக ஒரு விஷயங்கள் சொல்கிறேன். இந்த பதிவு அனைவருக்கும் பிடித்திருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். உங்களோட தேவைகள் என்ன, உங்களோட நீங்கள் எந்த மாதிரி பதிவுகளை எதிர்பார்க்குறீங்க? நிறைய பேர் லாட்ரி சீட்டில் நம்பர் கேட்குறாங்க, அதை கேட்காதீங்க. அதனால் நான் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு சூதில் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் நான் அதை பற்றி நான் பதிவுகள் தர்றதுக்கான ஐடியா இல்லை எனக்கு. லாட்ரியில் நம்பர் விழுந்தா அதுக்கு என்ன நம்பர் எடுக்கணும், அதுக்கு பதில் சொல்ல, அது எப்படி எடுக்கிறது சொல்லுங்கள், என்ன நம்பர் சொல்கிறாங்க, அதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால் எனக்கு நல்ல விஷயங்கள் கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நிச்சயம் உங்களுக்காக நான் பதிவுறேன். நீங்கள் நல்லா இருந்தால் நானும் நல்லா இருக்கேன், உங்களோட ஆசீர்வாதம். நல்லது நண்பர்களே, மீண்டும் உங்களை ஒரு அற்புதமான பதிவுகளில் சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனே உங்களை வந்து சேரும். நல்லது, நாளை மீண்டும் போது ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.